குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அதாவது மைனாக்கினி வந்து கோரக்ஷரை தன்னோட அரண்மனையிலே தக் தங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான முயற்சியை செஞ்சிட்ருக்காங்க. இது மாதிரியா இவங்க முயற்சி பண்ண பண்ண ஒரு ஆறு மாதம் ஓடிடுது. ஆனால் இதுக்குண்டான பலன் வந்து மைனாக்கினிக்கு கிடைக்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னா கோரக்ஷரோட கோரக்ஷோட எண்ணம் எல்லாமே தன்னோட குரு மச்சிநாத்தை வந்து அந்த ஸ்ரீகள் ராஜ்யத்திலேருந்து கூப்பிட்டுட்டு போகணும் அப்படின்னா. அதுக்காக இவங்க என்ன பண்ணாங்க, கோரக்கருக்கு தன் மகனை போல பார்க்குறாங்க. நேரத்துக்கு உணவு, நேரத்துக்கு ஆடை, இதெல்லாம் கொடுத்து கோரக்கரை வந்து எப்படியாவது ஸ்ரீகள் ராஜ்யத்தில் வந்து இருக்க வைக்கலான்னு பண்ணுறாங்க. ஆனால் அவர் வந்து இதுக்கெல்லாம் அவர் மயங்கலை கோரக்ஷர். அப்போது ஒரு நாள் கோரக்ஷர் என்ன பண்ணாரு, மச்சின் நாட்டை சொல்றாரு, குருவே நீங்கள் ஒரு பெரிய யோகி, நீங்கள் ஒரு அவதார புருஷர், அப்படி இருக்க இந்த ஒரு மாய வலையில போய் நீங்கள் சிக்கி இருக்கீங்களே, அந்த மாயிலேருந்து வெளியே வாங்க குருவே, உன்னை உங்களை வந்து மூ உலகமும் வந்து வணங்கும், அப்படியேப்பட்ட பெரிய ஒரு யோகி நீங்கள் அப்படின்னு சொல்லி கோரக்கர் வந்து பல தடவை சொல்கிறார். அப்போ மச்சிந்தர் என்ன பண்ணுறாரு, சரி நான் உன் கூட வரேன், நம்ம போகலாம் அப்படின்னு. அப்போது மச்சிந்தரை வந்து இதை பற்றிய விஷயத்தை வந்து தன்னோட மனைவி மைனாகினி கிட்ட சொல்கிறார். நான் கோரக்ஷர் கூட போக போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிற, நீ வந்து என்னை அனுமதிக்கணும், இருந்த போதிலும் என்னால் வந்து உன்னோட அன்புலேருந்து என்னால் போக முடியல அப்படின்ட்டு வந்து மச்சிந்நாத் வந்து மைனாகினி கிட்ட சொல்கிறாங்க. அப்போது மச்சிந்நாத் சொல்கிறாரு, நீ எப்படியாவது கோரக்கரை இங்கேயே தங்கவை, அதற்குண்டான முயற்சியை நீ வந்து செஞ்சுக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லி மச்சிந்தர் சொல்கிறார். ஆனால் மைனாகினி சொல்கிறாங்க, இல்லைங்க நான் பல தடவை முயற்சி செஞ்சிட்டேன், அதில் நான் தோல்வியை தான் அடைஞ்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது ஒரு நாள் வந்து கோரக்கரிடம் வந்து சொல்கிறாங்க, நான் வந்து இது மாதிரியா வந்து நீங்கள் வந்து ராஜ்யத்தை வந்து பார்த்துங்க, என்னோடய புள்ள மீனாநாத்தையும் நீங்கள் தான் பார்த்துக்கணும் உங்கள் தம்பியை போல் நீங்கள் இந்த ராஜ்யத்தை ஆளும் போது உங்களால் முடிஞ்ச துணியோ மணியோ உணவோ எங்களுக்கு கொடுங்க, அது போதும் அப்படின்னு வந்து மைனாக்கினி வந்து கோரக்கர்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு கோரக்கர் சொல்கிறாரு, மூ உலகத்துலேயும் எனக்கு ராஜ்யம் கிடைச்சது, அதெல்லாம் நாங்கள் வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இந்த ஸ்ரீகள் ராஜ்யம் ஒன்றும் பெருசு இல்லை எங்களுக்கு. நாங்கள் தீர்த்த யாத்திரை போய் புண்ணியத்தை வந்து நகைகளாக அணிஞ்சிப்போம் அப்படின்னு வந்து கோரக்கர் சொல்கிறார். இது மாதிரியே பார்த்திங்கன்னா இவங்க வந்து பல முயற்சியை வந்து மைனாக்கினி பண்ணுறாங்க, எப்படியாவது கோரக்ஷனை வந்து தங்க வைக்கணும்னு சொல்லிட்டு. அப்போது வந்து ராணி சொல்கிறாங்க, மைனாக்கினி, சைத்திர சுத்த பிரதிபத தினம் சாப்பிட்டு விட்டு நீங்கள் போகணும் கோரக்ஷர். அந்த பண்டிகை வர்றதுக்கு இன்னும் ஆறு மாதம்தான் இருக்குது, இதுக்கு எனக்கு வந்து அனுமதி தாருங்க கோரக்ஷரு அப்படின்னு வந்து மைனாக்கினி வந்து இவர்கிட்ட கேட்குறாங்க. சரி, நான் இருந்து ஆறு மாதம் இருந்து அந்த பண்டிகையை நான் வந்து விழா கோலமாக நடத்தி விட்டு நான் போகிறேன் அப்படின்றார். திருப்பியும் என்ன பண்ணுறாங்க ராணி, சில மாதங்கள் கழித்து கோரக்க கூட, மகனே உனக்கு ஒரு திருமணம் செய்து வைக்கணும்னு எனக்கு ஒரு நெடுங்கால ஆசை இருக்குது. நானே ஒரு பேரழகியை தேர்ந்தெடுத்து உனக்கு ஒரு கல்யாணமும் பண்ணி வைக்கலான்ற ஒரு ஆசை இருக்குது. நீ தீர்த்த யாத்திரை முடிச்சுட்டு கண்டிப்பாக நீ வரணும், எனக்கு இது ஒரு அனுமதியை தா அப்படின்னு மைனாக்கினி கோரக்கரை கேட்குறாங்க. அதுக்கு கோரக்கர் சொல்கிறாரு, எனக்கு கர்ண நீண்ட காது தொலை முத்ரிகா அப்படின்னா முத்திரைன்னு வாங்க என்ற இரு மனைவியர் உள்ளனர், மூன்றாவதாக ஒரு ஸ்திரீ தேவையில்லை அப்படின்னு கோரக்கர் சொல்கிறார். இப்படி இருக்க ஒரு நாள் வந்து கோரக்கரை வந்து எப்படியாவது வசம் செய்யணும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பேரு அழகிய சொக்கட்டான் விளையாட அனுப்புகிறாங்க கோரக்கர்கிட்ட. கோரக்கர்னா அவங்க கூட விளையாடுறாரு சொக்கட்டான். ஆனால் அப்படி இருந்தபோது அந்த பேரு அழகின் அழகுல வந்து கோரக்கர் வந்து மயங்கலை. அந்த பேரழகி தோல்வி அடைஞ்சு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இந்த கதைகள் மூலிமா நம்மளுக்கு கிடைச்சிருக்க கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு கோரக்ஷரை வந்து மைனாக்கினி எப்படியாவது தன்னோட அரண்மனையில் தங்க வைக்கணும், அவரை வந்து தன் கணவனோட அனுப்பக்கூடாதுன்னு பல திட்டம் போடுறாங்க. ஆனால் முடியல. அதுபோல் பக்தர்களே, நம்மளும் பல சம்சார பந்தத்தில் வந்து சிக்கியிருக்கோம், கர்மாலும் சிக்கியிருக்கோம்.
நம்ம இதுலேருந்து விடுபட ஒரே ஒரு தேவை தான் இருக்குது. அது என்னன்னா குரு பக்தி. அது பக்தியை நம்ம குருவுக்கு அர்ப்பணிச்சா போதும், இந்த மாதிரி சம்சார சாகரத்திலேருந்து நம்ம தப்பிக்கலாம். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். ஓம் நமோ ஆதேஷ் ஆதேஷ் அலக் நிரஞ்சன்.